வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நண்பர்களே, இப்போ திருமண பொருத்தம் உதாரண ஜாதகம் ஆண் பெண். இந்த ஆண் பெண் அப்படிங்கிற ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ஆண் வந்து 24/5/1986, பெண் வந்து 12/6/1987. அப்போ ஒரு வருஷம் வித்தியாசம் உள்ள ஜாதகம். வருஷ இந்த ஆண் பெண் இந்த ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரம், ஏக நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரே நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ரெண்டு பேருமே. ஆண் வந்து கேட்டை 1, பெண் வந்து கேட்டை 4ஆம் பாதம். அப்போ இந்த ஆணுக்கு இந்த பெண்ணுக்கும், இந்த ஆணுக்கு 23 வயசும் பெண்ணுக்கு 22 வயசும். அப்போ கல்யாணம். அப்போ ஒரே நட்சத்திரம் பொருத்தம் இருக்கா? 6 பொருத்தம் இருக்கு. எத்தனை? 6 பொருத்தம், நட்சத்திர பொருத்தம். அப்போ இது கட்டத்துல இந்த பொண் இந்த ஆணுக்கு எப்படி வசியப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துல கட்டத்துல அமைப்பு பிரகாரம் இந்த ஆண் இந்த பெண்ணை கண்டதும், இந்த பெண் இந்த ஆணை கண்டதும், அந்த பெண்ணுக்கு இந்த ஆண் தான் வேணும் அப்படிங்கிறத அந்த பெண் முடிவு பண்றாங்க. அந்த வசிய சக்தி அதிகமாகுது. எப்படி இந்த ஜாதக கட்டத்துல? அப்போ ஆண் ஜாதகத்தில் லக்னம் ராசி ரெண்டுமே ஒண்ணு, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். அங்கே இருப்பது இரண்டில் செவ்வாய், இரண்டில் செவ்வாய், இரண்டில் செவ்வாய். இந்த பெண் ஜாதகத்தில் எட்டில் செவ்வாய். அப்போ இந்த இரண்டில் செவ்வாய் எட்டில் செவ்வாயும் ஏழாம் பார்வையா கரெக்டா பார்ப்பாங்க. அப்போ அந்த பார்வை அது ஒண்ணு. பின்ன ஆண் ஜாதகத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அது இந்த பெண் ஜாதகத்துல ஏழாம் வீட்லயே இருக்கு. நல்லா பார்த்துக்குங்க. ஆண் ஜாதகத்துக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படி நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் இங்க ராசிக்கு ஏழுலயே இருக்கார். இது ஒன்னே போதும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர வச்சிருக்கும், வாழ வச்சிருக்கும். ஏன்னா நம்ம ராசிக்கு ஏழாம் இடம் தான் கலத்திரக்காரன். அந்த கலத்திரக்காரன் இங்க ஏழுல கரெக்டா அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால திருமணம் வேகம் நடைபெறும். திருமணம் இந்த ஆணும் அந்த பெண்ணும் சந்திக்கும் பொழுது அந்த திருமணம் சரியாகும். அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண் ஜாதகத்தில் ஏழில் சூரியன், அதே போல பெண் ஜாதகத்தில் ஏழில் சூரியன் ராசிக்கு. அப்போ இந்த ராசிக்கு ஏழில் அதே அமைப்பு அந்த சூரியனோட அமைப்பா வருகிறதுனாலேயே தந்தையின் சொந்தத்தில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தந்தையின் சொந்தம்னு ஒண்ணு வருது. அங்க சுக்கிரன் இருக்கிறதுனாலே அந்த புதன் லக்னாதிபதி இங்க புதனுடைய வீட்டிலே 8ஆம் இடத்துல வலுத்து இருக்கிறதுனால, ராசிக்கு புதனுடைய வீட்டிலே இருக்கிறதுனால இந்த பெண்ணுக்கு மாமன் மகனும் இந்த ஆணுக்கு சுக்கிரன் அதே போல 8ல இருந்து அந்த செவ்வாயை 7ஆம் பார்வையாக பார்க்கும் 2ஆம் இடம். இந்த 2க்கு அது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடம் எடுக்கும் பொழுது சுக்கிரன் அங்கே நமக்கு பலமா இருக்கிறதுனால அந்த ஆணுக்கு அத்தை மகளும் அப்படிங்கிற மாதிரி இங்க சொந்த முறைகளே வந்து விடுகிறது. தாய் மாமன் உறவு முறையை நம்ம கண்டுபிடிச்சு எடுக்கிறப்போ அந்த உறவு முறையில கரெக்டா சொந்த மாமன் மகனும் அத்தை மகளும் உள்ளுக்குண்டான ஜாதகம் இது. ஒரே நட்சத்திரம். இப்ப கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆச்சு. 16 வருஷமா முன்ன பின்ன அவங்க வீட்டுல பிரச்சனை வரும், குடும்ப பிரச்சனை விஷயம் எல்லாமே வந்து வந்து போனாலும் அவங்க ஒன்னா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஜாதகம் சேர்க்கும் பொழுது கட்டத்தை அடிப்படையாக வைத்து சேர்த்தினால் அந்த கணவனும் மனைவியும் பிரியாமல், எத்தனை குடும்பத்துல சண்டை சச்சரவு வழக்கு வந்தாலும் பிரியாம இருப்பாங்க. அப்போ இந்த மெயினா இந்த ஜாதகத்துல நீங்க எடுத்துக்கக்கூடியது, இந்த ஜாதகருக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், நான் ராசிக்கு சொல்றதுதான். அப்போ இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன், இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன் இந்த பெண்ணுடைய ராசிக்கு அதே 7இல் இருக்கிறார். அப்ப இந்த ஃபேமிலி ஒட்டுக்கா இருக்கும், இணை விரியாமல் இருக்கு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பிரியாம எப்பவுமே இணைந்து இருப்பாங்க அப்படிங்கிறத. ஏன்னா இந்த ஜாதகத்துல அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து எப்பவுமே ஒட்டுக்காவே தான் இருக்காங்க. கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து இது வரைக்கும் இந்த ஜாதக பிரகாரம் ரெண்டு பேருமே ஒட்டுக்கா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே ராசி, இந்த ஒரே ராசிக்கு பிரிவு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துல செவ்வாய் புதன், லக்னத்துல செவ்வாய் புதன் சொன்னா நல்ல அறிவும் ஆற்றலும் உள்ள பெண்ணா இருப்பாங்க அப்படிம்பாங்க. லக்னத்தில் செவ்வாய் என்றால் அறிவுக்கு அதிபதி, புதன் என்றால் புத்திகாரகன். அப்ப அதிபதியும் புத்திகாரகன் ஒன்னா இருந்தா புத்தி பயங்கரமா இருக்கும், நல்லா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு 2ல மாந்தி, அப்ப இந்த லக்ன பிரகாரம் எடுத்துக்கிட்டாலும் 2ல மாந்தி இருந்தால் 3இல் மாந்தி இருக்கும் ஆளை கல்யாணம் பண்ணோம்னா அந்த குடும்பம் பிரியாது, எவ்வளவு சண்டை சச்சரவு இருந்தாலும் முன்னுக்கு போயிடும். இந்த மாந்தியை கணக்கு வச்சு எடுத்தால 2ல மாந்தினா வாய் அதிகமா வரும்பாங்க. இதே 3இல் மாந்தி இருக்கக்கூடிய ஒரு ஆணுடைய ஜாதகத்தை சேர்த்து வைத்தால் அந்த பெண்ணும் ஆணும் கலந்து போய்க்குவாங்க. எவ்வளோ சங்கடங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்தாலும், உறவு முறைகள் பிரச்சனைகள் வந்தாலும் பிரிய மாட்டாங்க, ஒன்னா சேர்ந்துக்குவாங்க, ஒன்னா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் பெண் ஜாதகமாக இருந்தால் அதாவது பெண் ஜாதகமாக இருந்தால் நம்ம 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும், ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய அமைப்பு அது நமக்கு 2, 5, 9, 11 இருந்தால் திருமணம் செய்யலாம் தாராளம். அதுக்கு நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம், அவங்களுக்கு குழந்தை இருக்கு இருக்காது. இந்த ஜாதகத்துக்கு 3 குழந்தை இருக்கு, 3 குழந்தைகள் இருக்கக்கூடிய ஜாதகம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு 5ல குரு, குரு 5ல கருணாகத்தோடங்கிற ராகுவோட தான் இருக்கிறாரு. இங்க 5 கூடையும் 12ல மறைஞ்சிடுறான். 5 கூடையும் தம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சிடுறான் சுகஸ்தானத்துல. அப்போ அந்த குரு சுக்கிரனை பார்க்கிறார், இந்த குரு மாந்தியை பார்க்கிறார். குருவோட பார்வையில இங்க கேதுதான் இருக்கார். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. குரு சந்திரன் சனியையும் பார்க்கிறார், பார்வையால் பார்க்கிறார். இங்க குருவுக்கு பார்வை 5ஆம் பார்வை மட்டும்தான், அதுக்கப்புறம் 9ஆம் பார்வை கேதுவை பார்க்கிறார். அப்போ அங்க சுபகிரகத்துடைய பார்வை புத்திரஸ்தானத்துக்கு இல்லை. புத்திரஸ்தானத்துல இங்க சுபகிரகம் ராகுவோட இருக்கிறார். அப்போ இந்த ராகு அப்படிங்கிற அப்போ இந்த புத்திர அமைப்பு ஒரே நட்சத்திரத்துக்கு எப்படி வரும்? அப்போ இந்த ஒரே நட்சத்திரத்துக்கு புத்திர அமைப்பு நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி எடுக்கிறது? இல்லை, இங்க வந்து இந்த சுக்கிரனும் செவ்வாயும் தான் இங்க மெயின் காரணம். ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு இது போன ஜென்மத்துல ஒண்ணு சேர்ந்தவங்க தான் இந்த ஜென்மத்துல ஒண்ணு சேரக்கூடியங்கிறாங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் பார்வை சமசப்தமாக வந்தாலே அந்த ஜாதகரும் ஜாதகியும். அதே போல ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண் விருப்பப்படுகிறாள் என்றால் அவள் லக்னம் ஒல்லையில் ராசி அந்த அமைப்புல தான் இந்த ஜாதகர் வருவார், ஒரு ஆண் வருவார். அப்ப இந்த பெண்ணுடைய ராசி தான் இந்த ஆணுடைய லக்னம் சந்திரன். அப்போ இந்த ராசி சக்கரத்திலே பாத்தீங்கன்னா ஆணுடைய ராசி சக்கரத்துல விருச்சிக ராசி, விருச்சிக லக்னத்துக்கு சனி சந்திரன், செவ்வாய் தனுசுல மாந்தி, மகரத்தில் குரு, கும்பத்தில் ராகு, மேசத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் கேது, விருச்சிகத்தில். அதே மாதிரி சந்திரனுக்கு 2 பக்கமும் பாவ கிரகம் இருந்தா திருமணம் அமையாது, திருமணம் லேட் அப்படிம்பாங்க. அப்போ இந்த பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பெண் லக்னம் மிதுன லக்னம், லக்னத்துல செவ்வாய் புதன், 2இல் மாந்தி, 4இல் கேது, அதே போல 6இல் சந்திரன் சனி, 7 இல்ல 8 இல்ல 9 இல்ல 10ல குரு ராகு, 10இல் குரு ராகு, 11இல் 1 இல்ல, 12ல சூரியன் சுக்கிரன். அப்போ நமக்கு பாத்தீங்கன்னா கன்னியில கேது, விருச்சிகத்துல சந்திரன் சனி, மீனத்தில் குரு ராகு, ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன், மிதுனத்தில் செவ்வாய் புதன், கடகத்தில் மாந்தி. அப்போ இந்த கட்ட அமைப்புல பார்த்தோம்னா இந்த கட்ட அமைப்புல இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பொருத்தம், தீர்க்கமான பொருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பெண்ணுடைய ராசி தான் இந்த பையனுடைய லக்னம். அப்ப ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது உயிர். அப்ப இந்த உடலும் உயிரும் ஒன்று சேர்ந்தா நல்லா தான் இருக்கும். எப்பவுமே ஒரு ராசியை நம்ம சேர்த்து வைக்கிறப்ப மெயினா பார்த்துக்க வேண்டியது ராசியோ லக்னமோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரே போல வரணும். அப்படி வந்து அந்த சேர்த்து வச்சா அதுக்கு இந்த நட்சத்திர பொருத்தமே வேண்டாம், நட்சத்திர பொருத்தமே வேண்டாம், அது நல்லா இருக்கும். அந்த அமைப்பை எடுத்துக்கிறது அந்த அதிபதிகள் சுபமாக இருக்கிறார்களா, இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதுக்கு ஏற்றாற் போல் இருக்கிறார்களா. பெண்ணுக்கு 2 5 7 குடையவனும் ஆணுக்கு 2 5 9 11 குடையவனும் ஏதாவது ஒரு தோணல்ல அவங்களுக்குள்ள சந்தர்ப்பத்துல அவங்க நெருக்கமா இருக்காங்களா, அது எந்த உறவு முறையை காமிக்குது, எந்த பாவகத்தை காண்பிக்குது, அந்த பாவகத்தையும் அந்த உறவு முறையும் இயக்கினால் அவர்கள் வாழ்க்கை நலமாகும், நல்லா இருப்பாங்க. இதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகம். ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் சேர்த்தலாம் அப்படிங்கிறதுக்கு இது உதாரண ஜாதகமா போட்டிருக்கேன். இந்த ஆணுக்கு அதே மாதிரி 12ல பாவகிரகம் இருந்தா அந்த குடும்பத்துல நல்லா இருக்க மாட்டாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆருக்குங்களோ ஒரு ஆளுக்கு இருக்கக்கூடாது, பாவகிரகத்தோடு இல்லைன்னா 12ஆம் அதிபதி சேரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். அதெல்லாமே கிடையாது. ஏன்னா ஒரு குடும்பம்னா 1008 பிரச்சனைகள் வந்துதான் நல்லா இருப்பாங்க. நல்லா இருக்கும்போது 1008 பிரச்சனை வரத்தான் செய்யும். அதை சமாளிச்சு எப்போ ஒட்டுக்கா இருப்பாங்களான்னு பார்க்கக்கூடியதான் ஜாதகம். அந்த ஜாதக முறைப்படி இந்த ஜாதகம் இப்போ 16 வருஷமா ஒட்டுக்காத்தான் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டு. அதே போல உண்ட நிறைய உதாரண ஜாதகம் இருக்கு, உங்களுக்கு நான் அதை போட்டு விளக்குறேன். நம்மளிடத்தில் உங்களுக்கும் இதே போல நல்ல அமைப்பில் வரக்கூடிய ஜாதகம் எப்பொழுதும் நம்ம கூட துணையாக வரும், துணையாக எப்பொழுதும் இருப்பார்களான்னு பார்த்து நம்ம சரி பண்ண முடியும். அதை கண்டுபிடிக்கவும் முடியும் ஜாதகத்துல. கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் எல்லா நல்லது நல்லது நடக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.